நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளின் கொடிகள் மற்றும் போக்குவரத்து சிக்னல்களை அடையாளம் காண்பித்து இரண்டரை வயது சிறுமி இந்தியன் புக் ஆப் ரெக்கார்ட் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை. தூத்துக்குடி முத்தையாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார் பவதாரணி தம்பதியின் இரண்டரை வயது பெண் குழந்தை தியாஷிகா. இவருக்கு கடந்த இரண்டு மாதங்களாக உலக நாடுகளின் கொடிகளை நாட்டின் பெயருடன் பெற்றோர் கற்றுக் கொடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து எளிதாக பல்வேறு நாடுகளின் கொடிகளை அடையாளம் காட்டிய தியாஷிகாவின் ஆற்றலை கண்டு பெற்றோர் சாதனை புத்தகத்தில் இடம்பெற முயற்சித்தனர். இதனைத் தொடர்ந்து தியாஷிகா நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உலக நாடுகளின் கொடிகள் மற்றும் எழுபத்தி ஐந்து போக்குவரத்து சிக்னல்களை அடையாளம் காண்பித்து சாதனை படைத்துள்ளார்.
Paraguay. Paraguay. Uh, take Cabo Verde. Cabo Verde. Cabo Verde. Give me. Gabon. Take Gabon. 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 Next take Seychelles. Seychelles. Next take Slovenia. Slovenia.
இந்த சாதனையை இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டு மற்றும் கலாம் உலக சாதனை புத்தகம் அங்கீகரித்து அவருக்கு சான்றிதழ் மற்றும் புத்தகங்களை வழங்கி அங்கீகரித்துள்ளது. இரண்டரை வயதில் சாதனை படைத்த இந்த சாதனை சிறுமியின் திறமையை ஏராளமானவர்கள் பாராட்டி வருகின்றனர்.
யாஷிகா அவங்களுக்கு ரெண்டரை வயசு ஆகுது. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறதுல நம்ம ஏதாவது சொல்லிக் கொடுத்தா அதை ஈஸியாக பிக்கப் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களோட கிராஸ்பிங் பவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் நாங்கள் கண்ட்ரி ஃப்ளாக்லாம் சொல்லிக் கொடுத்தோம். ஒரு டூ மந்த்ஸ் ட்ரெயின் பண்ணோம். நூற்றி தொண்ணூத்தஞ்சு கண்ட்ரி ஃப்ளாக்கும் நம்ம ஷஃபிள் பண்ணி போட்டு எந்த கண்ட்ரி நேம் சொல்கிறோமோ அதை எடுத்து நம்ம கையில் கொடுத்துருவாங்க அந்த ஃப்ளாகை. அது மாதிரி செவன்ட்டி டூ டிராஃபிக் சிம்பிள்ஸும் ஷஃபிள் பண்ணி போட்டு ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ அதனால எங்களுக்கு இந்தியா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்லேயும் கலாம்ஸ் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்லேயும் ரெக்கார்டு ஹோல்டர் அப்படிங்கிற அவார்ட் கொடுத்துருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.